A S T முதன்மைச் செய்திகள். இரண்டு நாள் பயணம் மேற்கொண்டு பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim Russia Vladivostok வந்தடைந்தார். Malaysia பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim இரண்டு நாள் பணி நிமித்த பயணம் மேற்கொண்டு ரஷ்யாவின் தூர கிழக்கு பிராந்தியத்தின் பெரிய துறைமுக நகரான விளாடிவோஸ்டாக் வந்தடைந்தார். பிரதமர் பயணம் செய்த விமானம் விளாடிவோஸ்டாக் விமான நிலையத்தை உள்நாட்டு நேரப்படி இன்று காலை எட்டு முப்பத்தி மூன்று மணிக்கு வந்தடைந்தது. பிரதமரின் இந்த பயணத்தில் வெளியுறவு அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது அசான், முதலீடு வர்த்தகம் மற்றும் தொழிலியல் அமைச்சர் Tengku Zafrul Tengku Aziz, Selangor Menteri Besar Datuk Seri Amirudin Shari, துணை பொருளாதார அமைச்சர் டத்தோ ஹனிபா அஜார் தாயிப், விவசாயம் மற்றும் உணவு பாதுகாப்புத்துறை துணை அமைச்சர் டத்தோ ஆர்தர் ஜோசப் குருப் ஆகியோரும் இடம்பெற்றுள்ளனர். சிங்கப்பூரில் பயங்கரவாத தாக்குதலை நடத்த திட்டமிட்ட ஆடவரை இந்தோனேசியா கைது செய்துள்ளது. சிங்கப்பூர் எக்ஸ்சேஞ்ச் கட்டடத்தில் பயங்கரவாத தாக்குதலை நடத்த திட்டமிட்ட ஆடவரை இந்தோனேசியா காவல்துறை கைது செய்துள்ளது. ஈராயிரத்து பதினான்காம் ஆண்டு அந்த தாக்குதலை நடத்த அவர் திட்டமிட்டு இருந்தார். யூடி லுக்கிட்டோ குர்னியாவன் என அடையாளம் காணப்பட்டுள்ள அந்த நபர் அரேபிய தீபகற்பகத்தின் அல் கைடா பயங்கரவாத குழுவுடன் தொடர்புடையவர் என்று இந்தோனேசியாவின் பயங்கரவாத எதிர்ப்பு குழு தெரிவித்தது. சென்ற மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி சுலாவேசி தீவில் அந்த நபர் கைது செய்யப்பட்டார். அவர் பல பயங்கரவாத பயிற்சிகளில் பங்கேற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. டிஏபி தேர்தலில் போட்டியிடுவதிலிருந்து சாவ் கோன் யோவ் விலகல். வரும் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறவுள்ள மாநில கட்சி தேர்தலில் தாம் போட்டியிடுவதில்லை என்று பினாங்கு மாநில டிஏபி கட்சியின் தலைவர் சாவ் கோன் யோவ் தெரிவித்தார். மாநில கட்சி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் குறித்து டிஏபி தலைமையகத்திலிருந்து ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி தமக்கு கடிதம் கிடைத்ததாக தெரிவித்தார். அதில் தமது பெயரும் இடம்பெற்றதாக இன்று கொம்தாரில் நடைபெற்ற செய்தியாளர் கூட்டத்தில் பேசிய பினாங்கு முதல்வருமான அவர் தெரிவித்தார். இருப்பினும் கவனமாக பரிசீலித்த பிறகு தேர்தலில் போட்டியிடுவதற்கான தனது வேட்புமனுவை நிராகரிக்க முடிவு செய்ததாக அவர் கூறினார். பிலிப்பைன்ஸில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஏழு மலேசியர்களை மீட்கும் நடவடிக்கையில் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளது. சைஃபுடின் நசுத்தியோன் தகவல். கடந்த ஞாயிற்றுக்கிழமை பிலிப்பைன்ஸில் எட்டு சீன பிரஜைகளுடன் கைது செய்யப்பட்ட ஏழு மலேசியர்களை நாட்டுக்கு அழைத்து வர அரசாங்கம் முயற்சித்து வருகிறது என்று உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் தெரிவித்தார்.
குறுகிய காலத்தில் அவர்கள் தாயகம் திரும்புவார்கள் என்று தாம் எதிர்பார்ப்பதாகவும் அவர் கூறினார். இது குறித்து எஸ்காம் கமாண்டர் டத்தோ விக்டர் சஞ்சோசிடமிருந்து தகவல் கிடைக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் அவர்களை தொடர்பு கொள்ள நிர்வகிக்கும் சுற்றுலா நிறுவனத்தையும் நாங்கள் அடையாளம் காண்கின்றோம். மலேசிய கடல் எல்லையை தாண்டிய பயணிகளை ஏற்றிச் சென்ற படகு காரணமாக இந்த வழக்கு ஏற்பட்டது என்று அவர் மேலும் கூறினார். டாக்டர் சிந்துமதி மரணம் தொடர்பில் மீண்டும் விசாரணை நடத்துங்கள், புக்கிட் அமானில் மகஜர். டாக்டர் சிந்துமதியின் மரணம் தற்கொலை அல்ல, கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என நாங்கள் சந்தேகிக்கின்றோம். ஆகையால் மீண்டும் விசாரணையை தொடங்குவதற்கான உத்தரவை ஐஜிபி வழங்க வேண்டும் என்று நம்பிக்கை இயக்கத்தின் தலைவர் டத்தோ கலைவாணர் கேட்டுக்கொண்டார். டாக்டர் சிந்துமதி கடந்த ஆண்டு அவரது இல்லத்தில் இறந்து கிடக்க காணப்பட்டார். அவரது வாய்க்குள் குப்பை பை உள்ளே திணிக்கப்பட்டுள்ளது. தலை முழுவதும் நெகிழி பையால் கட்டப்பட்டிருந்தது. அப்பைக்குள் மருத்துவ கேஸ் வாயிலாக சுவாச குழாய் இணைக்கப்பட்டிருந்தது. வீடு முழுவதும் இரத்தக்கரை இருந்துள்ளது. இறந்து பல நாட்கள் ஆகிவிட்டதால் அவரின் உடல் அடையாளம் காண முடியாத நிலையில் இருந்தது. இப்படி கொடூரமான முறையில் இறந்து கிடந்த டாக்டர் சிந்துமதியின் மரணத்திற்கான காரணம் என்னவென்று இன்னும் தெரியவில்லை. டாக்டர் சிந்துமதி இறந்து கிடந்த இடத்தில் தடவியல் பரிசோதனை செய்யப்படவில்லை. அவருடன் சேர்ந்து கிளினிக் வைத்திருந்த பங்குதாரரின் police புகார் பல கேள்விகளை எழுப்புகிறது. சவ பரிசோதனை அறிக்கையும் சரியாக இல்லை. ஆக டாக்டர் சிந்துமதியின் மரணம் ஒரு தற்கொலை அல்ல, இது ஒரு கொலையாக இருக்கலாம் என அவரின் குடும்பத்தினர் சந்தேகிக்கின்றனர். ஆகையால் இந்த வழக்கை போலீசார் மீண்டும் முழுமையாக விசாரிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.
ஆணையிட்டு மூணு கோசம் ரெண்டு படி அந்த குற்றவாளியை பிடித்து நீதிமன்றத்தில் நிறுத்தும்படி மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். இது ஒரு கட்டத்தோடு இல்லை, இதுக்கு பிறகு மனித உரிமை ஆணையம் இதுக்கெல்லாம் ஏன் நாங்கள் கொண்டு போகிறோம், ஏஜி வரைக்கும் கொண்டு போகிறோம், அட்டார்னி ஜெனரல் வரைக்கும் ஏன் கொண்டு போகிறோம்னு சொன்னால், இது வந்து ஒரு சுதந்திரமற்ற ஒரு சுதந்திரம் அற்ற ஒரு குழு, சிறப்பு குழு அமைத்து அது வந்து ஐஜிபி ஒண்டி தான் செய்ய முடியும். அவர் ஆணையிட்டால் சிறப்பு குழு. இந்த பழைய penyiasat lama lah kita tak maulah. Kita mohon jasa baik uh, Tan Sri supaya melantik satu kumpulan yang bebas, yang berlainan daripada pegawai penyiasat supaya menyiasat kes ini. Okey, kita akan juga akan menyerahkan satu memorandum kepada Peguam Negara, dan kalau sekiranya belum selesai juga, kita akan pergi sampai Duli Yang Maha Mulia Yang di-Pertuan Agong. Sebab satu-satunya kita harap itu sajalah. Tapi setakat ini kita harap Tan Sri yang canggih, yang pintar, yang prihatin, dia akan mengambil.